வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். நம்ம தினமும் நெல்லிக்காயும் வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் அல்லது வாரத்தில் 2-3 தடவை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. தொடர்ந்து நம்ம சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது இந்த அனைத்து சத்துக்களுமே நமக்கு கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனில் நமக்கு கிடைக்கும் போது எந்த நோயுமே நம்ம அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நாம் நம்மளுடைய உணவுகளில் என்ன பண்ணணும் அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து இருந்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் தினமும் காலை வேளையில் அருந்துகிட்டு இருக்கீங்க, நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காய் வந்து நீங்கள் காலையில் சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கப்பெறும். தலைமுடியை அதை ஆரோக்கியமாக வளர வைக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையை தலைமுடிக்கு கொடுக்கும். அதாவது உங்களுக்கு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாம் தலைமுடியில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு நீங்கி போயிடும். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சியும் நெல்லிக்காய் ஜூஸ் தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும் பார்த்தீங்களா. ஸோ இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே குணப்படுத்துறதுக்கும் மிக விரைவில் அதெல்லாம் ஏற்படாமல் முன்னாடியே தடுத்து நிறுத்துறதுக்கெல்லாம் உங்களுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ தலைமுடி அடர்த்தியாக வளரக்கூடியதாகவும் கருகருவென்று வளரக்கூடியதாகவும் நீண்ட கூந்தல் அமைப்பை பெறுவதற்காகவும் நம்ம வந்து பார்த்தோம்னா நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம், நெல்லிக்காயும் எடுத்துக்கலாம். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கப்படுவதற்கு நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு குறைக்கிறதுக்கு, சைடு எஃபெக்ட் எல்லாமே குறைக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருமே நம்மளுடைய உடல், அதுக்கப்புறம் நம்மளுடைய வயது, அந்த வயது உயரத்துக்கு ஏற்ப தான் நம்மளுடைய உடல் எடையை வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அது வந்து நல்ல விஷயம் தான். உடல் எடையை வந்து அதிகமாக நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா, நீங்கள் குறைக்கக்கூடிய அந்த ப்ராசஸில் இருக்கீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு வந்து குறைந்த கலோரிகள் கொண்டிருக்கக்கூடிய உணவாக இருக்கணும். ஆனால் அதே சமயம் அது வந்து ஊட்டச்சத்தை உங்களுக்கு கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவாக இருக்கணும். ஸோ உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களாம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்குது. அப்போ தினமும் காலையில் நீங்கள் 20லேருந்து 30 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுடைய உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறத முன்னாடியே தடுக்கும். இதனால் உடல் எடை மீண்டும் மீண்டும் ஏறாமல் குறைக்கப்படும். உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளையும் கரைத்து அந்த கொழுப்புகளை உங்களுக்கு உடலுக்கு தேவையான எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடும். உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி உங்களுடைய உடல் எடையை வந்து நெல்லிக்காய் ஜுஸ் குறைக்கும். ஸோ சிம்பிள் தான். நீங்கள் வந்து உங்களுடைய உடல் எடை குறைக்கணும்னா பசியை கண்ட்ரோல் பண்ணணும். நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்தீங்கன்னா பசியை கண்ட்ரோல் பண்ணும், கொழுப்புகள் சேராமல் தடுக்கும், ஏற்கனவே சேர்ந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையும் உங்களுக்கு வந்து குறைச்சி அது ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் உடல் எடையை குறைச்சிக்கலாம். அதுக்கு உடல் எடையை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கும் அடிக்கடி நீங்கள் நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வந்து வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் வந்து சாப்பிடணும். மேலை நாடுகளில் நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகளில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, நெல்லிக்காய் ஜுஸ் அருந்துபவர்களுக்கு அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற அந்த செல்களினுடைய செயல்பாடு வெகுவாக குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாகவே இருக்குது. ஸோ அப்போ இந்த செல்களை வந்து நம்ம நீக்கிக் கொள்வதற்கெல்லாம் நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் நமக்கு எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இதெல்லாமே வெகுவாக குறைஞ்சிருக்கிறது நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் 40 வயசுக்கு அப்புறம் கூட நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, எலும்புகள் வலுவிழந்து போகாமல் இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸையும் நெல்லிக்காயும் எடுத்துக்கலாம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை மேற்கொள்ளும் போது எதிர்காலத்தில் நமக்கு கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகரிக்குது. ஸோ கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜுஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்கள் இருக்கக்கூடிய கருவிழிகளினுடைய திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜுஸ் வந்து குறைக்கும். அதனால் உங்களுடைய கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளையும் வராமல் தடுப்பதற்கும் நெல்லிக்காய் ஜுஸ் வந்து எடுத்துக்கலாம். நெல்லிக்காயும் எடுத்துக்கலாம். மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிலிருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜுஸ் அருந்துபவர்களுக்கு சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தி அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறைக்கப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தையும் நெல்லிக்காய் ஜுஸ் வந்து தடுக்கிறதால எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் ஹெல்ப் பண்ணும். சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமல் எல்லாம் வேகமாக குணப்படுத்திடும். ஸோ குறிப்பாக நமக்கு இந்த சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய ஜுரம், இது போல பிரச்சனை எல்லாத்தையுமே நெல்லிக்காய் ஜுஸ் வந்து நமக்கு சரி பண்ணிடும். இப்போ உங்களுக்கு வந்து குறிப்பாக அந்த காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, அதே போல் வந்து அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுவாங்க, மூச்சு விடுதலை சிரமம் இருக்கிறவங்களாம் நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். ஏன்னா சீராக சுவாசிக்க ஆரம்பிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் ஹெல்ப் பண்ணும். மேலும் நுரையீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகள், இது எல்லாத்தையுமே நுரையீரலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியை வந்து நெல்லிக்காய் ஜுஸ் செய்கிறதால உங்களுக்கு சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளே இருக்காது. சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இதய பாதிப்புகளை தடுக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெல்லிக்காய் ஜுஸ். அதனால் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸும் நெல்லிக்காயும் உதவிகரமாக இருக்கும். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்றது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் அதிக கொழுப்புகள் படிஞ்சு அந்த கொழுப்புகளால் நம்மளுடைய இரத்த நாளத்தில் ரத்த ஓட்டம் செல்வது தடைபடக்கூடிய பிரச்சனை தான் நமக்கு இந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய குறைபாடாக இருக்கக்கூடிய இந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸை நீக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள், பெக்டின் அப்படின்ற குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வேதிப்பொருள் அதிகமாக கொண்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே நமது உடலில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வந்து இருக்குங்க இல்லையா? ஸோ அதை எல்லாமே படிவதை முன்னாடியே தடுக்கும். கெட்ட கொலஸ்ட்ரால்கள் படிஞ்சிருந்தது அப்படின்னா அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்களையும் கரைத்து வெளியேற்றுவதால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதனால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகள் வீக்கமடைதல், இதய தசைகள் வலுவிழுந்து போதல் போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு நமக்கு பலமாக இருக்கும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக, ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் 50 மில்லி அளவுக்கு அருந்துபவர்களுக்கு அல்லது நெல்லிக்காய் வந்து காலையில் அப்படியே ஒரு நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் சாப்பிடுபவர்களுக்கெல்லாம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே வெளியேறிடும். தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மை நீங்கும். உங்களுடைய சருமம் வந்து பளபளப்பு தன்மை கூட ஆரம்பிக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களாம் முகப்பருக்கள் ஏற்படாமல் தடுப்பதோடு தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தை கொடுக்கிறது நெல்லிக்காய் ஜுஸ் தான். இதனால் தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் அப்படின்ற அந்த தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜுஸ் வந்து சிறப்பாக பங்களிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் கிடைக்கும். தோள்களில் எந்த விதமான பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஸோ நீங்கள் இளமையாக தெரிய ஆரம்பிப்பீங்க. தொடர்ந்து நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.